அன்பாலே அழகாகும் வீடு.
அத்தை, அத்தை. என்னாச்சுமா, ஏன் அழுகுற? வயிறு ரொம்ப வலிக்குது அத்தை. முதுகு பக்கமும் ரொம்ப வலிக்குது அத்தை. ஒருவேளை பிரசவ வலி வந்துச்சோ என்னமோ. இருமா, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். சரிங்க அத்தை, கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிடுங்க. ம் சரிம்மா. அடவா, இந்த வலியிலே எனக்கு சுகப்பிரசவம் ஆயிடணும். ஆ, அம்மா தாங்க முடியல. டாக்டர் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. அக்கா. என்ன மகா? என்னக்கா என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? வயிறு வலிக்குது மகா, அதான் அத்தை போய் டாக்டர் கூப்பிட போயிருக்காங்க. ஒருவேளை இது பிரசவ வலியா கூட இருக்கலாம். என்னக்கா சொல்றிய? அத்தையை ஆளை காணோம். இருங்க, நான் போய் என்னன்னு பார்க்க. ம் சரி மகா. அக்கா, இந்த பால் மட்டும் குடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆயிடும். அதெல்லாம் இருக்கட்டும் மகா, அது ஒரு ஓரமாக வை. இப்போ போய் நீ டாக்டரை கூட்டிட்டு வா. அத்தைக்கு டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல போல. நீ போய் ஒரு எட்டு பாரு மகா. ஆ சரிக்கா, நான் போகிறேன். ம் அம்மா அம்மா ரொம்ப வலிக்குது, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க முடியல. பாலை கலந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் குடிக்காம வச்சிருக்கா. நம்ம தான் ஏதாச்சும் சொல்லி குடிக்க வைக்கணும். மீனாட்சி அக்கா வாமா. அருணா, ஏன் அழுவுறிய? உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதான் அத்தையும் மகாவும் டாக்டர் கூப்பிட போயிருக்காங்கல்ல. ஆமாம் அருணா, போய் இம்பிட்டு நேரம் ஆச்சு, ஆளை காணோம். வந்துருவாங்க அக்கா, இந்த பாலை குடிங்க. இல்லைம்மா, எனக்கு வேண்டாம். அக்கா, இந்த பாலை நாட்டு மருந்து கலந்துருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. அத்தைதையும் கலந்தாக. அப்படியா? ஆனால் அத்தை என்கிட்ட எதுவும் சொல்லலையே. என்னக்கா நீங்கள் மருந்து எங்ககிட்ட கொடுத்து பாலை கலந்து கொண்டு வர சொன்னாங்க. நாங்கள் கலந்து கொண்டு வரதுக்குள்ளேயும் உங்களுக்கு வலி வந்துருச்சு. சரிக்கா, பால் எடுத்து குடிங்க. சரி அருணா. குடிடி குடி, நல்லா குடி. இன்னையோட மீனாட்சிங்கிற சாப்டர் க்ளோஸ். இனிமே அந்த வீட்டுக்கு என் அக்கா மட்டும்தான் ராணி. என் அக்காவை அஞ்சுக்கும் பத்துக்கும் உன்கிட்ட நிற்க வச்சுட்டல, அதுக்கான பனிஷ்மெண்ட்டு தான். நல்லா அனுபவி. அருணா போதுமா, இதுக்கு மேலே என்னால் குடிக்க முடியல. என்னக்கா இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, குடிச்சிருங்கக்கா. இல்லைம்மா, இதுவே எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு, என்னால் வலியை தாங்க முடியல. போதும். ம் சரிக்கா, கொடுங்க. ம் கிளாஸை உள்ளே வச்சுட்டு வந்துடுறேன்க்கா. ம் இறைவா, தாயும் செய்ய நல்லபடியாக வந்துடணும்ப்பா. என் மருமகளுக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நீ தான்ப்பா துணையாக இருக்கணும்.
நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. என்னை மன்னிச்சிடுங்க மீனாட்சி. நான் இதை பண்ணலனா என் பிள்ளைய கொன்றுவேன்னு சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு தெரிஞ்சும் நான் உங்களுக்கு சிசேரியன் பண்ணேன். அதனால உங்க உயிருக்கே ஆபத்து வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. டாக்டர் தொழில இருந்துக்கிட்டு ஒரு உயிரை காப்பாத்துறதை விட்டுட்டு இப்படி ஒரு உயிரை எடுக்கிற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க மீனாட்சி. வாழ்த்துக்கள் டா சண்முகம், நீ அப்பாவாயிட்ட.
ஆமாம்மா, என் மகனா மகளா யாருன்னு தெரியல, பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா மீனாட்சி பையன்தான் பிறப்பான்னு சொன்னான். ஆனா நான் தான் பொண்ணு பிறப்பான்னு சொல்லியிருக்கேன். என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு தெரியல, பார்க்க ஆர்வமா இருக்கு. அதோட மீனாட்சியும் பார்க்கணும் போல இருக்கு. எப்ப குழந்தைய என் கையில வந்து கொடுப்பாங்கம்மா?
ஆமாத்த, எனக்கும் குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு. இப்பதான் வெளியே வந்திருக்கு, அதை குளிப்பாட்டி கொண்டு வருவாங்க.
ஆமா. ஏன் அண்ணே, பத்து மாசம் பொறுத்த உன்னால ஒரு நிமிஷம் கூட பொறுக்க முடியல?
அதானே.
பார்க்கணும் போல இருக்குடா. என்ன செய்ய, இந்த நேரத்துல எல்லா அப்பாவோட ஆர்வமும் இப்படிதான் இருக்கும். நாளைக்கு நீ குழந்தை பெத்துப்பல, அப்பதான் என்னோட நிலைமை உனக்கு புரியும்.
அந்த நாளுக்கு தான் நானும் வெயிட்டிங்.
ம்
சரி சரி, கோவப்படாத, நான் எதுவும் கேட்கல.
ம் நானே கொடுத்த மருந்து வேலை செஞ்சுச்சா இல்லையான்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிறேன். இவனுக்கு குழந்தை வேணுமா? குழந்தை. நம்ம கொடுத்த மருந்து குழந்தையும் பாதிக்கும் நினச்சேன். ஆனால் குழந்தை பிறந்துருச்சு. அது எப்படி பாதிக்கும்? அவ பால் குடிச்ச காம நேரத்துலேயே குழந்தை பெத்துட்டா. அப்போ கண்டிப்பாக அந்த மருந்து குழந்தைக்கு போயிருக்காது. அட்லீஸ்ட் இந்த மருந்துனால மீனாட்சியாவது செத்து போகணும். இவங்க எல்லாரும் குழந்தைய எதிர்பார்த்துருக்காங்க. நான் அந்த மீனாட்சி செத்து போன நியூஸை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ வந்து சொல்லுவாங்க? ச்சே. மிஸ்டர் சண்முகம், உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு.
ஆமா பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி பொன் குழந்தை தான் பிறந்திருக்கு. நான் இப்பவே மீனாட்சி கிட்ட போய் பாத்தியடி நான் சொன்ன மாதிரி தான் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ல போறேன். குழந்தை கொடுங்க டாக்டர், என் பொண்டாட்டி போய் பார்க்கணும். ஆமா, என் பொண்டாட்டி நல்லா தானே இருக்கா? மயக்கம் தெளிஞ்சிருச்சா? ஆமாமா, ஆப்ரேஷன் பண்ணதுனால எப்படியும் ஒரு நாள் ஃபுல்லா மயக்கமா தான் இருப்பான்னு எனக்கு தெரியும். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்?
குழந்தை என் கையில் கொடுங்க. ம்.
சொல்லுங்க டாக்டர், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நான் போய் இப்போ என் பொண்டாட்டியை பார்க்கலாம்ல?
அது அது வந்து சண்முகம், உங்கள் வைஃப்.
சொல்லுங்க டாக்டர்.
அதாவது ஆப்ரேஷன் பண்ணும்போது உங்க வைஃப் இறந்துட்டாங்க.
இல்ல இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. என் மீனாட்சிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. இல்ல, என் மீனாட்சிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. மீனாட்சி, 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 நிஜமாவே என்னை விட்டு போயிட்டியா மீனாட்சி? நீ நானும் சேர்ந்து நம்ம குழந்தைய எப்படிலாம் வளர்க்கலாம்னு நினைச்சிருந்தோம். இப்ப என்னையும் நம்ம குழந்தையும் தனியா விட்டுட்டு நீ போயிட்டேல. மீனாட்சி எழுந்துரு, மீனாட்சி எழுந்துரு, மீனாட்சி.
மீனாட்சி, உன் பிள்ளைய பாருமா, எங்கச்சா பிள்ளைய பாருமா. ஏ அருணா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆமாக்கா, நானும் சந்தோஷமா இருக்கேன். இனிமே அந்த மீனாட்சி தொல்லை உனக்கு இனிமே இல்லை. நீ உன் இஷ்டத்துக்கு காசு எடுத்து செலவு பண்ணலாம். ஏன்னு கேட்க அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஆமா அருணா, இனிமே நான் தான் அந்த வீட்டுக்கு ராணி. இது எல்லாமே உன்னால மட்டும்தான் முடிஞ்சது. நீ மட்டும் இந்த ஐடியா கொடுக்கலனா கண்டிப்பாக என்னால் இதை எதுவும் செஞ்சிருக்க முடியாது. அதனால உனக்கு ஒரு பெரிய ட்ரீட் இருக்கு. ஏ அக்கா, செம்ம கிராண்டாக கொடுக்கணும், ஓகேவா? டிஸ்கோ பார்ட்டின்னு நல்லா என்ஜாய் பண்ணணும். கவலையை விட அருணா, வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். சரிக்கா, ஜமாயிச்சிருவோம். ம் மேடம், நீங்களும் அந்த கத்திக்குமார் ஐயாவும் சொன்ன மாதிரி அந்த பிள்ளைக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பிள்ளையோட உயிரும் போயிருச்சு. இப்போ வந்து என் பிள்ளைய விட சொல்லுங்க. அந்த கத்திக்குமார் ஐயா கிட்ட நீங்கள் தான் சொல்லணும். ஏய், நாங்கள் சொன்ன மாதிரி நீ செஞ்சுட்ட, அதனால நீ சொன்ன மாதிரி நாங்களும் செய்வோம். தேவையில்லாமல் எமோஷ்னலாக பேசி சீன் க்ரியேட் பண்ணாத. நீ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உன் பிள்ளை உன் வீட்டுக்கு போயிருப்பான். எங்கள் அங்கிள் சொன்னால் சொன்னதை செய்வார். அதே மாதிரி உனக்கு தேவையான பணமும் உன் வீட்டுக்கு போயிருக்கும். எல்லார் கண்ணுக்கும் இது இயற்கை சாவாக தான் இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் நம்ம பிளான் பண்ணி செஞ்சது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிய வந்தது உன் பிள்ளை மட்டும் இல்லை, உன் குடும்பத்தையே விட்டு வைக்க மாட்டோம். என்ன புரிஞ்சதா? ஆ, புரிஞ்சதுமா, புரிஞ்சது. நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். சரி சரி, இப்போ ஒருத்தி வருவா. அவ முன்னாடி மீனாட்சி கடைசியாக குடிச்ச அந்த பால்னால தான் செத்து போனான்னு இப்போ நீ எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணும். அதை பார்த்த அந்த மகா தான் தான் அந்த தப்பை செஞ்சிட்டதா குற்ற உணர்ச்சியிலே காலம் புறவும் கிடக்கணும். ஆமாம். சரிம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிற. சரி சரி, வந்துட்டா, நாங்கள் சொன்ன மாதிரி சொல்லு. சரி டாக்டர், எங்கள் அக்கா இறக்குறதுக்கு என்ன காரணம்? அவங்க நல்லா தானே இருந்தாங்க. டெலிவரிக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருக்காங்க, அதனால தான் அவங்க இறக்குறதுக்கு காரணமாக இருக்கு. அவங்க குடிச்சதுல ஏதோ ஒரு மருந்து கலந்துருக்கு, அதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்படி எதுவுமே எங்க அக்கா குடிக்கலையே. ஆமா டாக்டர், அவங்க டெலிவரிக்கு முன்னாடி எதுவுமே குடிக்கல, நாங்களும் பார்த்தோம். இல்லை, ரிப்போர்ட் படி பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு மருந்து கலந்த பால் குடிச்சிருக்காங்க. அதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. சரி, ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு பாடி எடுத்துகிட்டு போங்க. சரி டாக்டர், வாங்க என் கூட, ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிக்கணும். ம் வாங்க டாக்டர். மீனாட்சி அக்கா என் கையினால தான் செத்து போனாங்களா? மீனாட்சி அக்காவை நானே என் கையால கொன்னுட்டேன். நான் தான் கொலைகாரி, நான் தான் கொலைகாரி. மகா மகான்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்கள என் கையாலே கொன்னுட்டேன். பச்சை பிள்ளைக்கு அம்மா இல்லாம பண்ணிட்டேன். இல்ல, இனிமே அந்த குழந்தை அம்மா இல்லாத குழந்தை கிடையாது. இனிமே அவளுக்கு நான் தான் அம்மா. அவளை இனிமே நல்லபடியா வளர்க்கறது மட்டும்தான் என்னோட லட்சியம். நான் அதுக்காக கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டேன். இது என் மீனாட்சி அக்கா மேல சத்தியம். அந்த குழந்தைக்கு நான் தான் அம்மா. இது என் மீனாட்சி அக்கா மேல சத்தியம்.